Hi hello guys, welcome back to my channel. இன்றைக்கி வந்துட்டு ஒரு ரியல் லைஃப் ஸ்டோரி தான். என்னோட லைஃப்பில் நான் இன்வால்வ் ஆகி எங்கள் அண்ணன் நான் எங்கள் ஃபேமிலி ஃபுல்லாக இன்வால்வ் ஆன ஒரு ஹாரர் ஸ்டோரி தான் இது வந்துட்டு. இது வந்துட்டு ரியல் லைஃப் தான். அண்ணனுக்கு நடந்த ஒரு இன்சிடெண்ட், அதில் நானும் இன்வால்வ் ஆகியிருக்கேன். அந்த மாதிரி ஒரு ஸ்டோரி தான் இது. இது வந்துட்டு நடந்த டைமில் ரொம்ப ஹாரராக இருந்தது காய்ஸ். அதுக்கப்புறம் அதை நினச்சி பார்க்குறப்போ ஒரு மாதிரி சிரிப்பாக தான் இருக்குது. சரி காய்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? இந்த ஸ்டோரி வந்துட்டு ஒரு வருஷத்துக்கு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு இன்சிடெண்ட் தான். அண்ணாவோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்க வந்துட்டு இறந்துட்டாங்க. மறந்து எதுக்கு ரீசனே இல்லாமல் சரக்கு சாப்பிட்டுட்டு சரக்கு போதில் மருந்து குடிச்சிட்டாங்க. அது அப்படி இப்படி போயிட்டு அவங்க கொஞ்சம் ரிலேட்டிவ்ஸ்லாம், அதனால நம்ம அதை பெருசாக கிளியர் பண்ண வேணாம், கிளாரிட்டி பண்ண வேணாம். மருந்து குடிச்சிட்டு ஒரு இறந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அண்ணாலாம் வந்துட்டு அவங்களுக்கு க்ளோஸ் ஃப்ரெண்டு தான். இறந்த பிறகு ஃபர்ஸ்ட்டு எங்கள் வீட்டுக்கு எந்த ஒரு அண்ணா வந்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணாங்க, இறந்து போயிட்டாங்க இந்த மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. ஆனால் எந்த ஒரு ஆக்டிவிட்டிஸுமே இங்கே இல்லை. ஹார்ன்ஸ் போடுவாங்க. ஒரு டைம் அப்பா என்ன பண்ணார், தூங்கிட்டே இருக்கிறப்போ நைட்டு டைமில் விளக்கு மாதிரி இருக்குல்ல, எடுத்துகிட்டு ஓடினாரு. சரி போதையில தான் ஓடுறாருன்ட்டு கொண்டு வந்து வீட்டில் படுக்க வச்சிட்டோம். அது நிறைய தெருவுக்குள்ள இருப்பாங்களே, நிறைய பேருக்கு திடீர் திடீர்னு ஊருக்குள்ளே பேய் பிடிக்குது. எல்லா பொண்ணுங்களுக்கு பசங்களுக்கு இந்த மாதிரி நிறையா பேருக்கு பேய் பிடிக்குது. எல்லாருமே பயந்துட்டு அரட்டியில் இருக்காங்க. அப்போல்லாம் ஒன்றுமே பண்ணலை கைஸ். இந்த மாதிரி ஒரு 4-5 மாதம் போயிட்டு எல்லாருமே மேக்ஸிமம் முக்கால்வாசி பேர் பேய் பிடிச்சி கயிறு போடுறது இந்த மாதிரி போயிட்டு. அப்போல்லாம் அண்ணா க்ளோஸ் ஃப்ரெண்டு தான், அண்ணாக்கு ஒன்றுமே பண்ணலை. இந்த மாதிரி நல்லா தான் நார்மலாக போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு கட்டதுக்கப்புறம் ஒரு சிமெண்ட் லாரி எங்கள் ஊரில் பெருசு கவர்மெண்ட் ஆர்டர் எடுத்துகிட்டு சிமெண்ட் லாரி தெரியுங்களா, பெருசாக பெரிய லாரி 12 வீல் வச்சுட்டு அந்த லாரி வந்துட்டு போகுது. இங்கேருந்து போயிட்டு இந்த இறந்து போனாங்கன்னா பானை உடைப்பாங்க இல்லையா, அந்த யூட்டன் திரும்புகிற இடத்துல லாரி வந்துட்டு கீழே கவுந்துருச்சு. ரோடு வந்துட்டு இப்படி போகுது, கீழே நெல் வயல் இருக்கும். அந்த வயலுக்குள்ளே கவுந்து எல்லா சிமெண்ட் மூட்டை எல்லாம் கீழே கொட்டிருச்சான். அதனால எல்லாருமே தெருவில் உள்ள எல்லா பசங்களுமே போயிட்டாங்க. அங்கதான் பானை, நாங்களாம் இறந்து போயிட்டாங்கன்னா தூக்கிட்டு போகிற இடத்துல பானை உடைப்பாங்க. அந்த இடத்துல வந்துட்டு லாரி கவுந்தோடனே எல்லா பசங்க, ஊர் பசங்க, ஊரில் உள்ள பெரியவங்க எல்லாருமே சேர்ந்துட்டு எல்லாருமே ஹெல்ப் பண்ணி தூக்குனாங்க. சேலரிக்கு தான், கவர்மெண்ட் ஆர்டர் இல்லையா, அதனால சம்பளம் கொடுத்து எல்லாருமே தூக்க வச்சாங்க. சரக்கு வாங்கி கொடுத்தாங்க. ஃபுல்லாக அன்றைக்கி டே ஃபுல்லாக சரக்கு சாப்பிட்டு சாப்பிட்டு அந்த ராலியில் எல்லாத்தையும் தூக்கி நிற்க வச்சு தூக்கி வச்சுட்டாங்களாம். அதுக்கப்புறம் அந்த பானை உடைக்கிற இடத்துல தான் சரக்கு சாப்பிட்ருந்தாங்க. அண்ணாலாம் போயிட்டு இருந்தாங்க. எங்கள் அப்பாலாம் போல, அண்ணா மட்டும் போனாங்க. எங்கள் வீட்டில் எல்லாமே எடுத்து வச்சு முடிச்சுட்டு நைட்டு 8 மணிக்கு தான் வீட்டுக்கு வந்தாங்க. செம்ம போதை வரப்பே வந்துட்டு திடீர்னு இல்லாமல் அண்ணாவுக்கு மேரேஜ் ஆகிட்டு அவங்க தனியாக இருக்காங்க, நாங்கள் தனியாக இருக்கோம். எங்கள் வீட்டில் வந்துட்டு ஃபுல்லாக வெளியில், வீட்டுக்கு வெளியில் குறுக்க படுத்துட்டாரு. நடக்கிற பாதையில் வாசல் படி தாண்டி குறுக்க படுத்துட்டாரு.
படுத்தோன்னே போதையில தான் விழுந்து கிடக்காங்களான்ட்டு அண்ணியை கூப்பிட்டு திட்டினோம். அந்த மாதிரி போதையில வந்துட்டு இங்கே படுத்து கிடக்கான் அப்படின்னு சொல்லி அண்ணிட்ட சொன்னோன்னே, நான் தான் வீட்டுக்குள்ள உள்ள சரக்கு சாப்பிட்டு வந்திருக்கேன், அதனால வீட்டுக்குள்ள வரலாம், அவன் அங்கேயே கிடக்கட்டும் விடுங்க அப்படின்ட்டாங்க. அதுக்கப்புறம் நானும் அம்மாவும் என்ன பண்ணோம், இப்படியே வெளியில கிடந்தா நல்லா இருக்காதுன்ட்டு கையில பிடிச்சி அழைச்சிட்டு போய் வீட்டுக்குள்ள விட்டுட்டோம். வீட்டுக்குள்ள விட்டு வந்துட்டு நாங்கள் இங்கே நார்மலாக எல்லாம் சாப்பிட்றது, பேசிட்டு இருக்கிறது, படம் பார்த்துட்டு இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தோமா. அதுக்கப்புறம் அண்ணி ஒடியாந்து பக்கத்துலேயே தான் வீடு இருந்துச்சு. அண்ணி ஒடியாந்து வந்துட்டு இங்கே பாருங்க உங்க பையன் பண்றதை பாருங்க அப்படின்னு அண்ணி சொன்னாங்க. அண்ணி சொன்னாங்க, உங்க பையன் பண்ணிட்டு இருக்க காரியத்தை வந்து பாருங்க, எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு சொன்னாங்களா. சரி என்ன சரக்கு சாப்பிட்டுட்டு இருந்தாங்களா, என்னடா அடிக்கிறாங்களான்னு நினச்சிட்டு நான் ஃபர்ஸ்ட் போனேன். வாசல் படி கதவு இருக்கு இல்லையா, கதவை ஓப்பன் பண்ணிட்டு ஒரு மாதிரி உட்காந்துருக்காங்க, கீழே உட்காந்துருக்காங்க. சம்மணம் போட்டும் இல்லை, இப்படி காலை மட்டும் ஊனிட்டு இப்படி கீழே இந்த இந்து படத்துல முனி படத்துல பாத்தீங்கன்னா இவர் உட்காந்துருப்பார்ல, ராகவா லாரன்ஸ் உட்காந்துருப்பாங்க இல்லையா, இப்படி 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 ஒரு மாதிரி உட்காந்துருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி கீழே அப்படி உட்காந்துருந்தாங்க. கண்ணு ஃபுல்லா ரெட்டு ரெட்டா இருக்கு, ரெண்டு கண்ணும். வாமிட் தான் பண்றாங்கன்னு நினைச்சிட்டு நான் ஒடியாந்து வந்து என்ன பண்றேன், இங்க பாருங்க அண்ணன் வீட்டுக்குள்ளேயே வாந்தி பண்ணிட்டு இருக்கு, வாந்தி எடுத்துட்டு இருக்காட்டுக்கு சரக்கு குடிச்சதுனால வாந்தி எடுத்துட்டு இருக்கு அப்படின்னு சொன்னோன்னா எங்க அம்மா அழுதுட்டு வந்துட்டு யார் இந்த அளவுக்கு குடிக்க சொன்னாங்க அழுதுகிட்டே போயிட்டு எங்க அண்ணன்ட்ட போனா ஒரு மாதிரி பல்லு கடிக்கிறாங்க, நர நர நரன்னு பல்ல கடிச்சிட்டு அம்மா பாத்திரம் முறைக்கிறாங்க. அம்மா குணத்துல சரக்கு சாப்பிட ஏன் கோச்சிக்கிற, நீ வெளியில படுத்திருந்ததுனால தான் வீட்டுக்குள்ள கொண்டு வந்து போட்டேன் அப்படின்னு அம்மா சொல்றாங்க. நானும் வீட்டுக்குள்ள போயிட்டேன். அதுக்கப்புறம் பேசவே மாட்டாங்க, வாயை திறக்க மாட்டாங்க, பல்ல மட்டும் கடிக்கிறாங்க, நர நர நரன்னு கடிக்கிறாங்க. நர நரன்னு கடிச்சோடனே பயந்துட்டு அம்மா வெளியில ஓடியாந்துட்டாங்க. எனக்கு ஒன்றும் புரியல, ஏன்டா அப்படி பண்றாங்க, சரக்கு இந்த அளவு சாப்பிடவே மாட்டாங்க, சாப்பிட்டுட்டு வந்தாலும் சவுண்டு பண்ண மாட்டாங்க, தூங்கிடுவாங்க. அப்பதான் அண்ணாக்கு மேரேஜ் ஆயிருக்கு, புதுசா மேரேஜ் ஆகி ஒரு 4-5 மாசம் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. அண்ணி வந்து என்ன பண்ணிட்டாங்க, பயந்துட்டு அம்மா வீடு, அவங்க அம்மா வீடு பக்கத்துல இருக்கு, வெளியில ஒடியாந்து வந்து நின்னுக்கிட்டாங்க. எங்க அம்மா அப்பா எல்லாத்துக்கும் பேய் பிடிச்சிட்டு இருக்க டைம் இல்லையா, அந்த பயம் வந்துருச்சு. அம்மா என்ன சொல்றாங்க, அழுகுறாங்க வெளியில நின்னுட்டு, என் பிள்ளைக்கு என்னமோ ஆச்சு, என் பிள்ளைக்கு என்னமோ ஆச்சு அப்படின்ட்டு அழுகுறாங்க. அந்த ஃபேமிலியில இன்வால்வ் அந்த பையன் ஃபர்ஸ்ட் இறந்து போனாங்கன்னு சொன்னானே, அந்த ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ் மேல ரோட்ல அப்படி போயிட்டு போயிட்டு வராங்க. அண்ணா அந்த மாதிரி வாச கதவை விட்டு தாண்டி திண்ணையை தாண்டி வெளியில வாசப்படியில வந்து நிக்கிறாங்க. நான் மட்டும் பின்னாடி ஷோல்டர்ல சட்டை இருக்கு, அதை மட்டும் பிடிச்சிட்டு நிற்கேன். அதுக்கப்புறம் அப்பா வந்துட்டாங்க. நாங்க ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள புடிச்சிட்டு போறோம் அண்ணனை. புடிச்சிட்டு போயிட்டு உள்ளார நிக்க வைக்கிறோம். அம்மா என்ன செய்வாங்க, அழுகுறாங்க, எல்லாத்தையும் கூப்பிடுறதுக்கு பாக்குறாங்க, பிள்ளைக்கு என்னமோ ஆயிட்டு என்னமோ ஆயிட்டு நான் என்ன பண்ணுவேன் அப்படின்ட்டு அழுகுறாங்க. அதுக்கப்புறம் அப்பாவை பார்த்துட்டு பல்ல கடிச்சிட்டு அவர் சொல்றாரு, அண்ணா சொல்றாங்க, நான் அன்னைக்கே வந்தேன் உன் பையனை கூட்டிட்டு போலான்னு, நீ தானே என்னை விளக்கு முதல்ல அடிச்சு விரட்டி விட்டேன், நீ என் குறுக்க நிக்காத, நான் உன்னைய தான் பார்த்துட்டு இருக்கேன், நீ என்கிட்ட இருந்து தப்பிச்சிட்ட, உன்னை நான் விட மாட்டேன், என்னைக்கு இருந்தாலும் நான் வந்துட்டு உன்னை கூட்டிட்டு போகாம விட மாட்டேன் அப்படின்னு அப்பாவை பார்த்துட்டு சொல்றாரு. நானும் ஒரு கையை நான் பிடிச்சிட்டு ஒரு கையை அப்பா பிடிச்சிருக்காங்க. என்னடா இப்படி சொல்றாங்களே சம்மந்தமே இல்லாமன்ட்டு பேசிட்டே இருக்கோம். நான் பிடிச்சி உள்ளார இழுக்கிறேன். நான் மட்டும் தான் அண்ணன்ட்ட எதிர்த்து பேசுவேன் அந்த வீட்டுல. நான் சட்டையை பிடிச்சி இழுக்கிறேன். என் தங்கச்சி எங்க அன்னைக்கெல்லாம் தெரிஞ்சிருச்சு பேய் பிடிச்சிருக்கு அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. வீட்டுக்குள்ள வரல, அவங்க எல்லாம் வெளியில போயிட்டாங்க. வெளியில ஓடி போய் வண்டிக்கு அங்கிட்டு தூரமா நின்றுட்டு பாத்துட்டு இருக்காங்க. நான் என்ன பண்றேன், நான் பிடிச்சி இழுத்துட்டு இருக்கேன். ஒரு கட்டத்துக்கு மேல அம்மா எல்லார் வீட்டுக்கும் சாமி ஆடுவாங்களே, அவங்க வீட்டுக்கெல்லாம் போய் கூப்பிடுறதுக்கு ஓடுறாங்க. அம்மா போனோடனே அப்பாவும் நானும் விட்டுட்டோம். அப்பா விட்டுட்டு வெளியில வந்துட்டாங்க. அம்மா கூப்பிட போயிட்டு அம்மா கூப்பிடுறதுக்காக அப்பா போயிட்டாங்க. நான் மட்டும் பிடிச்சிட்டு இருந்தேன்னா பிடிச்சிட்டு சரி போக மாட்டாங்கன்னு விட்டுட்டு ஒரு செகண்ட் வெளியில வந்தேன் பாருங்க. வீட்டுக்குள்ள இருந்தா ஒரு இறங்கி கிடுக்கிட்டு கிடுக்கிட்டுன்னு அந்த கொல்லிப்பானை உடைப்பாங்க, அந்த சைடு போயிட்டாங்க. நான் போயிட்டு ஓடி போய் அப்புறம் அவங்க கழுத்துல பின்னாடி பேக் சைடு சட்டை இருக்குல்ல, அதை பிடிச்சி தர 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 இழுக்கிறேன், இழுக்க முடியல. அப்புறம் ரெண்டு பேரும் அப்பாவை கூப்பிட்டு கத்தி கூப்பிட்டு வந்து திண்ணையில உட்கார வச்சா அழுகுறாங்க. என்னை விட்டுருங்க நான் போயிடுறேன், என்னை விட்டுருங்க நான் போயிடுறேன், இவனை கூட்டிட்டு போக தான் நான் வந்தேன், என்னை விட்டுருங்க நான் போயிடுறேன் அப்படின்ட்டு அண்ணா அழுகுறாங்க. அதுக்கப்புறம் இந்த சாமி ஆடுறவங்கலாம் வருவாங்க இல்லையா, அந்த மாதிரி கூப்பிட்டுட்டு வர்றதுக்காக அம்மா போயிட்டாங்க. அப்புறம் வீட்டுக்குள்ள போயிட்டு அந்த மாதிரி யாரும் வரமாட்டாங்க. அப்புறம் அண்ணியோட அம்மாவுக்கு சாமி வரும். அண்ணியை போயிட்டு அவங்கள கூட்டிட்டு வர சொல்லிட்டு வீட்டுக்குள்ள போய் விளக்கு, நல்ல விளக்கு இல்லையா, வீட்டுக்குள்ள அந்த வீட்டுக்குள்ள சாமி ரூம் இருக்கு, அங்க போயிட்டு நல்ல விளக்கு தான் கொளுத்தி வச்சுட்டு இருந்தாங்க. நான் நல்லா தான் கைஸ் பிடிச்சிட்டு இருந்தேன். அண்ணாவை பிடிச்சிட்டு அவங்கள உட்கார வச்சுட்டே இருந்தேன். ஒரு கட்டத்துக்கு மேல அவங்க வந்துட்டு என்னோட கண்ணு பார்த்துட்டே இருக்காங்க. ஒரு மாதிரி அவங்க கண்ணு ரெட்டா இருக்கு. என்னோட கண்ணை பார்த்துட்டே இருக்காங்க. நீ என் முன்னாடி வராத, நீ ஓரமா போயிரு, நீ என் முன்னாடி வராத ஓரமா போயிரு, இதே தான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஒரு 4-5 டைம் அதே கண்டினியூவா சொல்லிட்டே இருக்காங்க. என்னைய தண்ணி போட்டு வளர்றியா, தண்ணி போட்டு வளர்றியான்னு நானும் கேட்கறேன். என் முன்னாடி வராத, நீ ஓரமா போயிரு, இதே தான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல எனக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல காய்ஸ். வீட்டுக்குள்ள விளக்கு கொளுத்தி வைக்கிற வரைக்கும் நான் பார்த்துட்டு இருந்தேன். ஒரு கட்டத்துக்கு மேல எனக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல. ஆனா எனக்கு ஒரு மாதிரி கான்சியஸ் இருக்கு, தூரமா இருக்க மாதிரி நான் இங்க இருக்கேன், நான் தூரமா இருக்க மாதிரி இருக்கு. ரொம்ப கோவம் மாதிரி வருது. நான் ஒரு மாதிரி விஷுவல் கண்ணுல வந்துட்டு அப்படியே ஒரு மாதிரி ஒரு எப்படி நம்ம கிளியரா நம்ம பாக்குறோம் இல்லையா, அந்த மாதிரி கிளியரா இல்ல, ஃபுல்லா ஒரு மாதிரி மிரர் மிரர் இப்படி ஒரு எரர் எரரா தெரிஞ்ச மாதிரி இருக்கு. நான் அண்ணனை அடிக்கிறது தெரியுது. என் காதுல வந்துட்டு ஃபுல்லா ரொம்ப சவுண்டு கேக்குது. நான் போட்டு அண்ணனை அடிக்கிறேன். அண்ணா அழுகுறாரு, என்னை விட்டு நான் போயிடுறேன், நான் தெரியும் முடிய பிடிச்சிருக்கேன், நான் எனக்கு வந்துட்டு நல்லா ஃபீல் ஆகுது, நான் தான் பிடிச்சிருக்கேன், நான் தான் அடிச்சிட்டு இருக்கேன், நல்லா ஃபீல் ஆகுது. அண்ணாவை பிடிச்சி நல்லா அடிக்கிறேன். எங்கடா வந்த எங்கடா வந்தேன்னு கேட்டுட்டு நான் அடிக்கிறேன் அண்ணாவை. அண்ணா அழுகுறாங்க. எங்க அப்பா வந்துட்டு பேய் பிடிச்ச பையன் அங்க இருக்காங்க, ஆப்போசிட்ல இருக்காங்க. என்னை பிடிச்சிட்டு இழுக்கிறாங்க, பின்னாடி இழுக்கிறாங்க, அந்த கையை பிடிச்சிட்டு பின்னாடி இழுக்கிறாங்க. உன்னை இப்படி அடிச்சு தலையில பிடிச்சி முடிய பிடிச்சி அடிச்சு இப்படி பண்ணிட்டு இருக்கிறேன். என் கையில போடுற அந்த பேங்கிள் வளையல், கண்ணாடி வளையல்லாம் இருக்கு, அதெல்லாம் கையில உடஞ்சு போயிட்டு அப்படியே குத்தி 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 பிளட்டு மாதிரி வருது, கையில இருந்து பிளட்டு ஊத்துது. எனக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியல, அவ்வளோ கோவம் வருது. நான் ஒரு மாதிரி கண்ணெல்லாம் நல்லா பெருசு பண்ணிட்டு என்னைய பார்த்துட்டு பக்கத்துல நின்னவங்க எல்லாமே பயந்து கொஞ்சம் தூரமா போயிட்டாங்க. எனக்கு ஒரு மாதிரி அந்த மாதிரி கத்திட்டே இருக்க. அப்புறம் அண்ணியோட அம்மா வந்துட்டு தன் கையில இந்த தாம்பூலம் தட்டு இருக்குல்ல, விளக்கு சூடம் போட்டு வச்சுட்டு சாமி ரூம்ல இருந்து எடுத்துட்டு வந்தாங்க. அவங்களுக்கு சாமி வரும். அவங்க வந்த பக்கத்துல அதை நான் வாங்கிட்டேன், அவங்களுக்கு சாமி வரும். அதுக்கப்புறம் அண்ணாக்கு நான் துண்ணூறு போடுறேன். துண்ணூறு போட்ட செகண்ட்ல நான் தெரியாம வந்துட்டு என்னை விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கனே விழுந்துட்டாங்க. விழுந்த பிறகு எனக்கு ஒரு மாதிரி மயக்கம் மாதிரி வந்துருச்சு. அப்புறம் எனக்கு என்னோட தண்ணி கொடுக்குறாங்க. ஆனா எனக்கு நல்லா தெரிஞ்சிச்சு, அங்க தெரிஞ்சதெல்லாம் ஃபுல்லா விஷுவலா தெரியுது எனக்கு. அப்ப அந்த டைமிங்ல என்ன ஆச்சு என்ன தெரிஞ்சிச்சுன்னு கூட தெரியல. ரொம்ப கோவமா நான் அடிச்சு எனக்கு ஆனா நடந்ததுக்கு பிறகுதான் கையில பேங்கிள்ஸ் குத்தி ரத்தம் வந்ததெல்லாம் தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் அண்ணா கொஞ்சம் நார்மல் ஆயிட்டாங்க. வீட்டுக்குள்ள அப்புறம் எல்லாருமே வந்துட்டாங்க. சுத்தி இருந்த நான் அண்ணன் கத்துன கத்தோட நான் அவங்களுக்கு அந்த அடிச்ச டைம்ல நான் கத்துன கத்து வந்துட்டு ரொம்ப விரசாம இருக்கு. பக்கத்துல உள்ள எல்லாமே வந்துட்டு வெளியில வந்துட்டு நின்று பாக்குறாங்க, ஏன் இவ்வளவு சவுண்ட் போடுறாங்க அந்த டைம்ல. அப்புறம் எல்லாரும் என்ன கூட்டிட்டு போறாங்க, ஏன் இப்படி கூட்டிட்டு போறாங்கன்னு எனக்கு தெரியல. அப்புறம் தான் அப்பா சொல்றாரு, உனக்கு சாமி வந்திருக்கு. எனக்கே தெரியல கைஸ், இப்படிதான் சாமி வருமா. எனக்கு வந்துட்டு அதுக்கு முன்னாடி ஒரு டைம் நான் வந்திருக்கு. என் லைஃப்லயே ஃபர்ஸ்ட் ஒரு கோயில் திருவிழால 2-3 டைம் வந்திருக்கு. என் லைஃப்லயே 3 டைம் வந்திருக்கு. 3 டைம்ல 2 டைம் இந்த மாதிரி அக்ரெசிவா வந்திருக்கு. ஒரு டைம் வந்துட்டு கோயில்ல நான் கண்ட்ரோல் பண்ணிட்டேன். ஒரு டைம் அப்பாவுக்கு பேய் பிடிச்சிருந்த டைம்ல அப்படி வந்துச்சு. அப்பாவுக்கு வந்துட்டு நான் கழுத்துல கையை வச்சு பிடிச்சிட்டு தூக்குனேன். அப்பா ஒரு டைம் வந்தது. இன்னொரு டைம் வந்துட்டு அண்ணாக்கு வந்தது. அதுக்கப்புறமும் கொஞ்சம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் நார்மலா தூங்கிட்டாரு. அதுக்கப்புறமும் எழுந்திரிச்சு நார்மலா இல்ல, உட்காந்துட்டு சாப்பாடு போடுறேன். உட்காந்துட்டு ஒரு மாதிரி என்னை மட்டுமே இப்படி மாதிரி பண்ணிட்டு என்னை மட்டும் இப்படி முறைச்சிட்டே இருக்கேன். என்னை நீ வரட்ட பாக்குறியல்ல, உன்னை சும்மா விட மாட்டேன், என்னைக்கு இருந்தாலும் என்கிட்ட மாட்டுவ அப்படின்னு சொல்லிட்டு என்னை மட்டும் முறைக்கிறாங்க. அப்புறம் சுத்தி உள்ளவங்க எல்லாமே நீ போ பாப்பா, நீ போ பாப்பா, உன்னை தான் கோவமா பாக்குறேன், நீ வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. மறுநாள் அதுக்கப்புறம் நைட்டு நார்மலா தூங்கிட்டான். அப்புறம் விடிஞ்சு மறுநாள் வந்துட்டு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு துண்ணூறு போட பள்ளிவாசல் கூட்டிட்டு போறாங்க. பள்ளிவாசலுக்கு போயிட்டு கேட்டோம்னா கொஞ்சம் தூரமா பள்ளிவாசல் கூட்டிட்டு போறாங்க. எல்லாரும் பயந்துட்டு அதுக்கப்புறம் கொண்டு போனோடனே அவன் வந்து தொட்டதை வந்துட்டு அப்படியே போயிட்டு பிடிக்கல, தொட்டுட்டு பின்னாடியே தான் ஃபாலோ பண்ணிட்டு வந்துருக்கு. உன்னை கூப்பிட்டுட்டு போலான்னு வந்துருந்துருக்கு. அது அப்படியே போயிட்டு சாமி அடி போட்டதுல போயிடுச்சு. இருந்தாலும் உனக்கு துண்ணூறு கயிறு போட்டுவிடுறேன், சேஃப்டிக்கு கயிறு போட்டு விடுறேன், கயிறு 3 மாசத்துக்கு அவராம மட்டும் பாத்துக்க அப்படின்னு சொல்லி அங்க கயிறு போட்டுட்டு வந்துட்டு வந்த பிறகுதான் எனக்கு அண்ணாட்ட யாருமே எங்க வீட்டுல எதிர்த்தே பேச மாட்டாங்க. அண்ணா பக்கத்துல கூட போயிட்டு பேச மாட்டோம். நான் மட்டும் கொஞ்சம் பேசுவேன். ஆனா ஏதாச்சும் கோவம் வர மாதிரி பேசினாதான் பேசுவோம். அந்த டைம்ல நான் அண்ணாவை அடிச்சிருக்கேன்னு அண்ணாட்ட சொன்னாலுமே அவங்களால நம்ப முடியல, நீ என்ன அடிச்சு அந்த மாதிரி கேட்டாங்க. எனக்கே டவுட்டா தான் இருந்துச்சு நான் அடிச்சேன். ஆனா கையில உள்ள காயம் இதெல்லாம் அங்க சாமியார மசூதி போனாங்களே அங்க சொன்ன இடத்துலதான் நம்பியிருக்காங்க. இந்த மாதிரி முன்னாடியே அது விரட்டிட்டாங்க, இருந்தாலும் சேஃப்டி கயிறு போட்டுருக்காங்க. அப்புறம் தான் அண்ணா வந்து கேட்டாங்க. அப்ப நடந்த விஷயத்த எல்லாத்தையுமே சொன்னோன்னே சொன்னாங்க, ஆமா அந்த மாதிரி அந்த இடத்துல தான் வந்து சரக்கு சாப்பிட்டேன், அப்பவே ஒரு மாதிரி ஃபீல் ஆனிச்சு. ஆனா அதுக்கப்புறம் எனக்கு என்ன நடந்துச்சுன்னே தெரியல, நைட்டு நான் என்ன பண்ணேன் இது எதுவுமே ஞாபகம் இல்லை அப்படின்னு சொன்னாங்க.
ஆவி நம்புறதா என்னன்னு எனக்கு தெரியல கைஸ். ஆனால் அந்த டைமிங்கில் எனக்கு வந்துட்டு ஏதோ ஒன்று ஃபீல் ஆணுச்சு. எனக்கு நல்லா தெரியுது, சுத்தமாக தெரியலன்னு தான் நான் சொல்லலை. ஒரு மாதிரி எரர் எரராக தெரியுது என்ன நடந்துட்டுருக்கு. ஆனால் என்னோட வாய்ஸ், என்னோட எனர்ஜி எதுவுமே என்கிட்ட இல்லை. ஃபுல்லாக ஒரு மாதிரி ரொம்ப அக்ரெசிவாக நான் அந்த டைமிங்கில் மாறினேன். ஆவி பேய் இதெல்லாம் இருக்குதா, ஆவி இந்த சாமி இதெல்லாம் இருக்குதா என்னன்னு தெரியல. ஆனால் நான் ஒரு 2-3 டைம் அதை ஃபீல் பண்ணியிருக்கேன். அதனால நான் இந்த விஷயத்த சொல்கிறேன். உங்களுக்கு இந்த மாதிரி விஷயத்தில் இன்ட்ரெஸ்ட் இருக்குனாலும் என்னோட இன்ஸ்டாகிராம் இல்லை உங்கள் லைஃப்பில் இந்த மாதிரி நடந்துச்சுன்னா என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடிக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே கைஸ், இந்த மாதிரி இன்சிடென்ட் உங்களுக்கு நடந்துச்சுன்னா என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகே கைஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோ மீட் பண்ணலாம். Okay, bye guys.